எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பெங்காலி டிசைன் எப்படி செய்கிறதுன்னு ஃபுல் வீடியோவை பார்ப்போம் வாங்க. அதுக்கு என்னென்ன தேவைன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம இப்போ காரம் வீடியோ போட்டிருந்தோம், நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க, ரொம்ப நன்றி. அதே மாதிரி ஸ்வீட்ஸுக்கும் நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுங்க. நெக்ஸ்ட்டு நல்ல நல்ல வீடியோவெல்லாம் டிசைன் ஸ்வீட்ஸ் எல்லாம் போடலாம்.
ம்.
சரி, நம்மளே நம்ம பசும்பால் ஒரு ஆறு லிட்ரு ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கொதி வாங்கிக்கலாம். பசும்பால் ஆறு லிட்ரு நல்லா கொதி வாங்கிக்கலாம்.
இரு இரு இரு.
கொதி வாங்கிட்டு வெந்நீர் கொஞ்சமாக ஊற்றி பாலை நல்லா உடச்சி எடுத்துக்கலாம்.
ஊத்து.
பாருங்கள், கொஞ்சமாக ஊற்றினா போதும், அந்த உடையிற தன்மை வந்தால் போதும்.
நிப்பாட்டு நிப்பாட்டு.
ஊற்றி நம்ம பாலை பாருங்கள் திரி திரியாக வந்துடுச்சு.
ஆ போதும் விடு.
அவ்வளோதான். அடுத்து நம்ம தண்ணி பச்சை தண்ணி நல்லா ஊற்றி சூடு இல்லாமல் பண்ணிக்கணும்.
போகிறோம் ஊத்து.
நல்லா தண்ணி ஊற்றும்போது சூடு இருக்காது, சூடு இல்லாமல் எடுத்துடணும். ஏன்னா சூடாக எடுத்தோம்னா நம்ம டைட்டாக வந்துடும் அந்த பால் சைனா. வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம வடிகட்டி எடுத்து நல்லா இந்த மாதிரி நல்லா மாலிஷ் பண்ணிடலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா நைஸாக தேய்ச்சிடணும். தேய்ச்சிட்டு நம்ம உருண்டை சின்ன சின்னதாக போட்டுக்கலாம். நம்ம அஞ்சு லிட்டர் பால் ஊற்றும் போது நமக்கு ஒரு ஒன்றே கால் கிலோ வரும் அந்த பால் சைனா. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுடலாம். இந்த மாதிரி உருண்டை போட்டாச்சு. இந்த மாதிரி தட்டை தட்டையாக தட்டி எடுத்துக்கலாம் எல்லாத்தையுமே. ஏன்னா நம்ம டிசைன் ஸ்வீட் செய்கிறதுனால கொஞ்சமாக ஒரு நாற்பது பீஸ் கிட்ட நம்ம இந்த மாதிரி ஐட்டம் போட்டு நாற்பது பீஸுக்கு நம்ம ரெடி பண்ணலாம். மிச்சம் இருக்கிற பாலை நம்ம வேறு ஐட்டம் போட்டுக்கிறது. நம்ம சர்க்கரை ஜீரா வச்சுருக்கு பாருங்கள். சர்க்கரை ஒரு அஞ்சு கிலோ சர்க்கரை போட்டு ஜீரா வச்சுக்கலாம். நல்லா கொதி வந்தோடனே அப்படியே டைரெக்டாக இந்த மாதிரி கொட்டிக்கலாம். கொட்டி இருபது நிமிஷம் கம்பல்சரியாக வேகணும். இருபது நிமிஷத்துக்குள்ளே நம்ம நமக்கு நல்லா வேக்காடாயிரும். பாருங்கள், நல்லா போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா பாருங்கள், ரேஸ் ஆகிருக்கு பாருங்கள்.
நல்லா பத்து நிமிஷம் நல்லா ரோஸ் ஆயிடுச்சு. இருபது நிமிஷம் கம்பல்சரியாக இருக்கணும். இப்போ நம்ம அந்த பால்கோவாவில் ஸ்வீட் பால்கோவா அதை நல்லா பிணைஞ்சி சுற்றிலையும் நம்ம ரிங் மாதிரி விட்டுக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். அது மாதிரி ரிங் மாதிரி விட்டுக்கலாம். ஏன்னா இந்த பெங்காலி ஸ்வீட்டு இந்த பால்கோவா ரெண்டு சேர்த்து சாப்பிடும்போது நல்லா அருமையான டேஸ்ட் கிடைக்கும். நமக்கு டிசைனும் நல்லா அருமையான டிசைன் இருக்கும். இது மேலே இன்னொரு லேயரு நம்ம வந்து ரெட் கலர் நே போட போகிறோம். கேசரி கலர் போட்டு எல்லாத்தையும் அதே மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெட் கலரு கேசரி கலரு போட்டு அதே பால்கோவா தான், ஸ்வீட் பால்கோவா தான் கேசரி கலர் போட்டிருக்கு. இதில் வந்து பைனாப்பிள் எசன்ஸு அப்படின்னா ஸ்வீட் ஆரஞ்சு எசன்ஸ் போட்டலாம். லைட்டாக போட்டோம்னா நம்ம டேஸ்ட்டு நல்லா இன்னும் நல்லாயிருக்கும். ஸ்வீட் ஆரஞ்சு எசன்ஸ் போடலாம், கரெக்டாக இருக்கும். போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இது மாதிரி எல்லாம் ரவுண்ட் பண்ணிடலாம். இதுக்கு மேலே நம்ம வந்து ஸ்வீட் பால்கோவாவில் கிருமி மாதிரி ரெடி பண்ணிக்கிறோம். நல்லா நைஸாக தேய்ச்சிட்டு இலை மாதிரி விட போகிறோம் கிரீமு. இந்த ஸ்வீட் கடைங்களெலாம் நல்லா டிசைன் டிசைனாக போடுறாங்களா அந்த மாதிரி இது இது மாதிரி எல்லாத்தையுமே விட்டு எடுத்துடலாம். இப்போ நான் க்ரீம் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். அது மாதிரி நம்ம பட்டர் பேப்பரில் கத்திரில் ரெண்டு பக்கம் கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிட்டு அமுக்கணும்னா நமக்கு இந்த மாதிரி இலை மாதிரி வரும். எல்லாமே நமக்கு இது ஸ்வீட் பால்கோவா தான் இது. இந்த மாதிரி நல்லா அமுக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே நம்ம ஒயிட்டு பால்கோவா லிப்பிடில் போட்டு வச்சுருக்கு. நம்ம லிப்பிடில் பேக்கரி லிப்பில் இருக்குது, அதெல்லாம் நான் போட்டு வச்சுருக்கேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையுமே அதே மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இது சைடில் வந்து நம்ம பிஸ்தா கொஞ்சம் சீவி கூட சைடில் போட்டுடலாம். நான் வந்து இங்கே பிஸ்தா வந்து சீவி இது பண்ணியிருக்கேன். சைடில் இது பண்ணிக்கலாம். சென்டரை வந்து மஞ்சள் கலர் ஜாமு கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கலாம். அந்த ஒயிட்டில் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. டிசைன் ஒர்க்குன்றதுனால இதெல்லாம் நம்ம கட்டாயம் பண்ணி ஆகணும். சைடில் வந்து க்ரீனு பிஸ்தா வந்து சீவி லைட் லைட்டாக வச்சிட்டோம்னா பார்க்குறதுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். பாருங்கள், டிசைன் ரெடி ஆயிடுச்சு, பெங்காலி டிசைனு. இவ்வளோ தான் இது. சரி, நம்மள வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு ஸ்வீட்ஸோட பார்ப்போம். நன்றி, வணக்கம்.